Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக. இந்தியன் டூ திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து சேஞ்ச் ஆக போகிறது.
இருக்கு.
Indian 2 திரைப்படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது Indian 2 ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படம் வந்து ஜூன் மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆவதற்கு ஆகாததுக்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா ஓவர்சீஸ். ஓவர்சீஸில் வந்து Indian 2 திரைப்படத்தை ரொம்ப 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 கம்மியான விலைக்கு தான் வந்து கேட்டிருந்தாங்களாம். ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து கல்கி திரைப்படம் வருவதால் வந்து கல்கி திரைப்படத்தை ஓவர்சீஸில் வந்து பெரும் தொகைக்கு வந்து விற்று விட்டார்கள். அதனால் வந்து இந்தியன் டூவை நாங்கள் வாங்க மாட்டோம், அவ்வளோ கம்மி தொகைக்கு தான் நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதே சமயம் வந்து இந்தியன் டூவுக்கு அந்த டைமில் வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷனும் இல்லாமல் இருந்துச்சாம். அதனால் வந்து படக்குழு வந்து Indian 2 திரைப்படத்தை ஜூலை பன்னெண்டாம் தேதி தள்ளி வச்சிட்டாங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி தள்ளி வச்சிட்ட உடனே படத்துக்கும் வந்து பயங்கரமாக வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அளவு ஆவரேஜான ரேட்டு வந்து ஓவர்சீஸில் வந்து கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸில் வந்து எப்பயுமே வந்து ஒன் டேக்கு முன்னாடி தான் வந்து ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி தான் வந்து Indian 2 திரைப்படத்தையும் ஜூலை பன்னெண்டாம் தேதி தமிழகத்தில் ரிலீஸ் ஆகுது, இந்தியாவில் ரிலீஸ் ஆகுது. ஜூலை பதினொன்றாம் தேதி ஓவர்சீஸில் வந்து ரிலீஸ் ஆகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து ஜூலை பதினொன்றாம் தேதி மத்தியானம் இல்லை ஜூலை பதினொன்றாம் தேதி ஈவினிங்கே வந்து Indian 2 எப்படி இருக்குது, ஓவர்சீஸில் வந்து ரிவ்யூ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து ஓவர்சீஸில் வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே வந்து பல கோடி ரூபாய் வந்து Indian 2 வந்து ஓவர்சீஸில் வந்து வசூல் செய்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. போகிற போக்க பார்த்தா வந்து இன்னும் ஒரு வாரத்திலே வந்து Indian 2 வந்து அதை வந்து ரெண்டு மூணு நாளே வந்து Indian 2 ஓவர்சீஸில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து பயங்கரமான ப்ரொமோஷன் வந்து ஓவர்சீஸில் வந்து இந்தியன் டூவுக்கு வந்து போய்கொண்டே இருக்குது. ஸோ தமிழகத்தை இந்தியாவை தாண்டி வந்து ஓவர்சீஸில் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் வந்து Indian 2 பண்ணும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. யார் யாரெல்லாம் வந்து ஜூலை பதினொன்றாம் தேதி ஓவர்சீஸில் Indian 2 வந்து ரிலீஸ் ஆகுது அந்த ரிவ்யூ பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் இந்தியன் டூவை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, சேனாதிபதியை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க.